Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Super singer junior season ten இசையை தாண்டி ஒலிக்கக்கூடிய ஒரு குரல். விஜய் டிவியோட super singer junior season டென்ல ஒரு சிறு குரல் ஒலிச்சிருக்கு. அது vishnu வோட அழகிய மழலை குரல். அவர் நிகழ்ச்சியோட முதல் நாள்லயே பாடின அத்த மக உன்ன நினைச்சு அழகு கவிதை எழுதி வச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே அப்படின்ற அந்த பாடல் அவரோட குரல்ல எவ்வளவு இனிமையா இருந்துச்சு. அந்த மழலையோட குரலுக்கு பின்னால ஒரு கிராமத்தோட அழுகுரலும் கேட்டுச்சு. vishnu குருகுலாம்பட்டி புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு சின்ன கிராமத்துல இருந்து இந்த போட்டியோட ஆடிஷன்ல கலந்துகிட்டு தேர்வாகி இப்போ போட்டியாளர்கள்ல ஒருவரா பாடிக்கிட்டு இருக்காரு. வெறும் பன்னிரெண்டு வயசுல சின்னஞ்சிறிய உருவம், மழலை குரல்ல பாடக்கூடிய அழகு நம்ம பார்க்கும்போது அப்படியே மெய்யுறக செய்யுது. அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேருமே கூலி வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு தினக்கூலி வெறும் இருநூறு ரூபாய் தான். vishnu பாடின நிகழ்ச்சியை கூட அவங்களால பார்க்க முடியல. ஏன்னா அவங்க வீட்டுல டிவி கிடையாதான். இந்த விஷயத்தை அவரே ஸ்டேஜ்ல வந்து எங்க வீட்டுல டிவிலாம் கிடையாது அண்ணா அப்படின்னு சொல்லும்போது பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சிச்சு. vishnu வோட பாடக்கூடிய திறனை பாராட்டி இசையமைப்பாளர் மற்றும் நிகழ்ச்சியோட நடுவர்கள்ல ஒருவரான டி இமான் அந்த பையனுக்கு ஒரு கீபோர்டை பரிசா கொடுத்திருந்தாரு. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய மாகாப்பா ஆனந்தும் அந்த பையனுக்கு ஒரு டிவியை வந்து பரிசா கொடுத்திருந்தாங்க. கூடவே ஆங்கரிங் பண்ணக்கூடிய பிரியங்காவும் ஒரு கேஸ் அடுப்பு, ஏன்னா அவங்க வீட்டுல வந்து விறகடுப்பு தான் இருக்கு, அதனால கேஸ் அடுப்பையும் வந்து பரிசா கொடுத்திருந்தாங்க. அந்த vishnu ன்ற அந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா, அவனோட பள்ளி படிப்புக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பாடகர் மனோவும் சித்ரா அம்மாவும் வந்து ஏத்துக்கிட்டாங்க. vishnu தனக்காக மட்டும் இந்த போட்டியில பங்கு பெறல, தன்னோட கிராமத்துக்கு நல்லது நடக்கணும் அப்படின்ற ஆசையில தான் மேடை ஏறி இருக்காரு. அந்த ஊர் மக்கள் கிட்ட super singer குழு அவங்களுக்கு என்னதான் வேணும், அந்த ஊர் மக்களுக்கு என்னதான் தேவைப்படுது அப்படின்னு விசாரிக்க போனப்பதான் அந்த ஊர்ல தண்ணீர் கிடையாது அப்படின்னு தெரிய வந்துச்சு. அதாவது குடி தண்ணீர் அப்படின்றது அந்த ஊர்ல கிடையாது. கிடைக்கக்கூடிய தண்ணியும் உப்பு தண்ணியா தான் இருக்கு. அதை குடிக்கிறதுனால பலருக்கும் பலவிதமான உடல் நோய்கள் வருது. ஸோ குடி தண்ணீருக்கு பல கிலோமீட்டர் நடந்துட்டு போகணும் அப்படின்றதுனால அந்த ஊர் மக்களுக்கு இப்போ உதவி செய்ய பல நல்ல உள்ளங்கள் வந்து முன் வந்திருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் vishnu வோட குரலும் அந்த ஏழை ஊர் மக்களோட துயரும் உலகத்துக்கு கேக்குதா அப்படின்னு.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.